ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக உன் துணையிடமிருந்து வெற்றி பெற்றிருக்கிறாய். இந்த வெற்றியை நீ இழந்துவிடக் கூடாது என்று தான் இந்த நேரத்தில் ஓடோடி வந்துள்ளேன். எதற்காக பிடிவாதமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் உன் துணையிடம் நீ வெற்றி பெற்று விட்டாய். மனதளவில் வெற்றி பெற்று வாழ்க்கையில் முதன்மையான இடத்தை பிடித்திருக்கிறாய். உன் துணையின் மனதில் வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் அதை திருத்த வேண்டும் என்பதற்காக அந்த ஆசைகளை மனதில் பூட்டி வைத்து கொண்டு உன் துணையிடம் உன் கோபங்களை காட்டி வந்தாய். அந்த கோபம் சரியில்லை என்று நானும் பலமுறை சொல்லியும் பிடிவாதமாக நீ உன் கோபத்திலிருந்து வந்தாய். ஆனால் அந்த பிடிவாதம் இன்று வெற்றியடைந்து உன் துணையின் மனதை வென்றுவிட்டது. உன் துணையும் முழுமையாக அந்த தவறிலிருந்து வெளிவந்து விட்டார். உன் வாழ்க்கை முழுமை அடைந்து விட்டது. உன் வாழ்க்கை தெளிவடைந்து விட்டது. உன் துணையின் மனமும் தெளிவடைந்து விட்டது. முதல் முறையாக துணையின் மனதை வெற்றி பெற்ற விஷயத்தை உன் கொண்டாட்டமாக மாறும் நாள் வந்துவிட்டது. அது உன் அருகில் இருக்கிறது, தெரியாமல் போய்விடுவாயோ என்று தான் ஓடோடி வந்தேன். உன் வாழ்க்கையில் எதை சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதை உன் துணையிடம் சாதித்து விட்டாய். அற்புதமான வாய்ப்புகளை கையில் பெற்று கொண்டிருக்கிறாய். அப்போது நாளை நடப்பது உனக்கு தெரியாது என்ற காரணத்திற்காகத்தான் உன்னிடம் அதை சொல்ல ஓடோடி வந்தேன். உங்கள் முதல் முதலாக வெற்றி பெற்று என் குழந்தை நாளை அதை அனுபவித்து சந்தோஷப்படுவதை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். நாளை என்பது உனக்கு வெற்றி தினம். வெற்றி மாலை உன் துணையின் கைகளால் நீ போட வேண்டிய நேரம். தவறவிட்டு வருத்தப்படக்கூடாது என்ற காரணத்திற்காக இந்த செய்தியை இப்போது உன் செவிகளில் சேர்த்தேன். நீ நினைத்த நாள் கிடைத்து விட்டது. நீ நினைத்த வாய்ப்பு உனக்கு கிடைத்து விட்டது. வருமா வராதா என்று காத்திருந்தது நாளை உன் இல்லம் தேடி வந்து உனக்காக காத்திருக்கப் போகிறது. அற்புதமான அழகான உன் துணையை உன் கண்களால் கண்டு மனமகிழ்ந்து கொண்டாட்டங்களை நாளை இருவரும் அனுபவிக்கப் போகிறீர்கள். வாழ்க்கையில் சோகம் ஒரு பகுதிதான். இனி இருக்கும் அத்தனை பகுதிகளும் உன் துணை உன்னோடு இருந்து உன்னை மகிழ்விக்கப் போகின்றார். வெற்றியை அனுபவிக்க தயாராக இரு. நாளை இந்நேரம் எல்லாம் உன் மனதில் நிம்மதிகளும் கொண்டாட்டங்களும் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் நீ வெற்றி பெற்று விட்டாய் என்று உன் துணையின் வாயால் நீ கேட்கப் போகிறாய். அழகான தருணத்தை பெற்று அற்புதமான வாழ்க்கையை வெற்றியடைந்து விட்டாய் என்று நிம்மதியாக இன்று உறங்கு. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றி தினம்தான். இனி நீதான் உலகம், நீதான் உயிர் என்று உன்னை தேடி வரும் உறவை பற்றிக்கொள். நல்லது நினைத்தால் நல்லது மட்டுமே நடக்கும். ஆனால் நீ கெட்டது நினைத்தால் உனக்கு கெட்டது மட்டும்தான் நடக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். எல்லாம் நல்லபடியாக உன் varahi அம்மா நான் செய்து தருகின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.